இந்த மாதிரி ஒரே ஒரு தடவை ஷியக்காய் பொடி அரைச்சு பாருங்க, நல்லா ஷாம்பு மாதிரி நுர வரும். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு கேட்கறவங்களுக்காக லைவாவே போட்டு காட்டியிருக்கேன். ஷியக்காய் பொடியில 31 ingredients சேர்த்து ரெடி பண்ண போறோம். ஸோ ஒன் பை ஒன்னா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க.
தாராளமா சீயக்காய், அதுக்கு ஒரு பங்கு அதிகமா பூந்தி கொட்டை ரெண்டுமே காய வச்சு லைட்டா வறுத்து எடுத்துக்கலாம். இனி முடிக்கு வாசனை கொடுக்கறதுக்கும் நல்லா வலுவாக்குறதுக்கும் ரோஜா இதழ், செம்பருத்தி பூ, ஆவாரம்பூ சேர்த்துக்கலாம்.
முக்கியமா மருதாணி, வேப்ப இலை, கருவேப்பிலை மூணையும் நல்லா காய வச்சு அதையும் லைட்டா வறுத்துக்கோங்க. இது கூடவே அவரி இலை, அரப்பு இலை, ரோஸ்மெரி மூணையும் சேர்த்துக்கலாம். இது எதுலையும் சுத்தமா ஈரப்பசை இருக்கக்கூடாது, அதனாலதான் லைட்டா ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். கூட பூலாங்கிழங்கு, நெல்லிக்காய் சேர்த்து வறுத்துட்டு மணமா இருக்க மகிழம்பூவும் சேர்த்துக்கோங்க. தலைமுடியில இருக்க எண்ணெய் பிசுக்கு போக அரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாம். ஷைனிங்காக வெந்தயம், பிளாக் சீட் சேர்த்து லைட்டா வறுத்து எடுத்துக்கோங்க. மட்டும் இல்லாம கார்போக அரிசி, கருஞ்சீரகம், ஜடாமான்சி, கிராம்பு, வசம்பு, வெட்டிவேர் எல்லாமே சேர்த்துக்கலாம். மிச்சம் ingredients எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மொத்தமா சேர்த்து அரைச்சிட்டீங்கன்னா ஷேக்கா பொடி ரெடி. இவ்வளோ ingredients எல்லாம் கிடைக்காது, எனக்கு இந்த ஷேக்கா பொடியே கிடைச்சிட்டா பரவாயில்லன்னு நினைச்சீங்கன்னா நான் கீழே டேக் பண்ணிருக்க பேஜ் ரீச் பண்ணி நான் சேர்த்திருக்க மாதிரியே 31 ingredients சேர்த்து நல்லா நுர வர மாதிரியான ஷேக்கா பொடியை வீட்லயே ரெடி பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சமா எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி தேய்ச்சிங்கன்னா நல்லாவே நுர வரும். கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். மெஷர்மெண்ட் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. பாய்.